ஹலோ, Grandma's Time Mallika விஜயகுமாரின் அன்பு வணக்கங்கள். பறவைகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம் அப்படின்னு சொல்லுவார். பறவைகள் மட்டுமல்ல, கவிகளும் பலவிதம் இருக்காங்க. அது யார் யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? நம்பர் 1, இயற்கை கவி ரவீந்திரநாத் தாகூர். இயற்கை கவி ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கவி, தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியார். தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியார். புரட்சி கவி, புரட்சி கவி யார்? பாவேந்தர் பாரதிதாசன். மதுரகவி பாஸ்கரதாஸ். மதுரகவி பாஸ்கரதாஸ். காலக்கவி ஒட்டக்கூத்தர். காலக்கவி ஒட்டக்கூத்தர். உருவகக் கவி நா காமராசர். உருவக கவி நா காமராசர். அந்தகக் கவி வீரராகவ முதலியார். அந்தகக் கவி வீரராகவ முதலியார். பொது உடைமை கவி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பொது உடைமை கவி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பகுத்தறிவு கவி உடுமலை நாராயண கவி. பகுத்தறிவு கவி உடுமலை நாராயண கவி. காந்திய கவி நாமக்கல் வே ராமலிங்கம் பிள்ளை. காந்திய கவி யார்? நாமக்கல் வே ராமலிங்கம் பிள்ளை. திரும்ப ஒரு வாட்டி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? கவிகள்லையும் பலவிதம் இருக்காங்க. அது என்னென்ன கவி, அது யார் யார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ திருப்பவும் சொல்கிறேன். இயற்கை கவி ரவீந்திரநாத் தாகூர், தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியார், புரட்சி கவி பாவேந்தர் பாரதிதாசன், மதுரகவி பாஸ்கரதாஸ், காலக்கவி ஒட்டக்கூத்தர், உருவகக் கவி நா காமராசர், அந்தகக் கவி வீரராகவ முதலியார், பொது உடைமை கவி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பகுத்தறிவு கவி உடுமலை நாராயண கவி, காந்திய கவி நாமக்கல் வே ராமலிங்கம் பிள்ளை. இதுதான் விதவிதமான கவிகள் இருக்கா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பற்றி பாடுவாங்க. அதனால தான் அவங்களுக்கு இந்த பெயர் கிடைத்தது. நாமும் அவர்களை ஆராதிப்போம். வணக்கம்.